கேட்கிறார். திப்பு சுல்தான் ஒன்று விடுதலை போராட்ட வீரர் அல்ல, அவர் ஒரு மன்னர் தான் என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், ஜான்சி ராணி லட்சுமிபாய் யார்? கட்டபொம்மன் யார்? பூலித்தேவன் யார்? மருதநாயகம் யார்? தீரன் சின்னமலை யார்? அவர்கள் அத்தனை பேரும் சத்தியமாட்டு சொல்கிறோம், விடுதலை போராட்ட வீரர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். அதே விடுதலை போட்ட வீரர் போராட்ட வீரருடைய பட்டியலில் தான் மாவீரன் திப்பு சுல்தான் இடம்பெறுகிறார். The dead lion is better than living dog. பல நாள் பதுங்கி வாழும் நாயை விட நிமிடத்தில் போரிட்டு மடியும் சிங்கம் மேலானது என்று ஆங்கிலேயர்களை பார்த்து கர்ஜித்தவன் திப்பு சுல்தான். அந்த திப்பு சுல்தான் நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்களா? நினைவிருக்கிறதா? பழங்குடியின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் சட்டை அணிந்து செல்ல திப்புவின் ஆட்சியிலே அனுமதி இல்லாமல் இருந்தது. திப்பு கேட்டார், மத நம்பிக்கை என்று சொன்னால் பக்குவமாக அந்த மக்களை மாற்றுங்கள், அது சடங்கு என்று சொன்னால், கட்டுப்பாடு என்று சொன்னால் மெல்ல அந்த மக்களுக்கு விளக்கி அவர்கள் ஆடை அணிந்து செல்ல உரிமைகளை கொடுங்கள் என்று சொன்ன மாபெரும் தலைவன் திப்பு சுல்தான். இன்று சுற்றுச்சூழலை நேரம் பத்து பதினைந்து, காவல்துறை வழக்கு போடாது. காரணம் இது நம்முடைய ஆட்சி என்பது அவர்களுக்கு தெரியும். இன்று சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறோம். கூடங்குளம் அணு உலை இந்த உலகத்துக்கு ஆபத்து என்று சொல்கிறோம். சுற்றுச்சூழலை பற்றியும் அது குறித்த அபாயங்களை குறித்தியும் இந்தியாவிலே முதல் முதலாக கவலைப்பட்ட ஒரே மாமன்னன் திப்பு சுல்தான். எப்படி தெரியுமா? திப்புடைய அரண்மனை காவிரி ஆற்று கரையில் இருந்தது. அவர் உருவிய வாளோடு நடைபயணம் செய்வது வழக்கம். திடீரென்று ஒரு அதிகாலை சுபுஹ் தொழுகைக்கு பின்னாலே தொழுதுவிட்டு அவர் நடைபயணம் செய்கிறார். காவிரி ஆற்றிலே மீன்கள் செத்து மிதந்தது. திப்புக்கு அதிர்ச்சி, ஏன் மீன்கள் செத்து மிதக்கின்றன? உடனே சொல்கிறார்கள், நீங்கள் காவிரி ஆற்று கரையிலே ரசாயன ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை இருந்தது. அந்த தொழிற்சாலையுடைய கழிவுகள் காவிரி ஆற்றிலே ஆற்றிலே கலந்ததால் அங்கே மீன்கள் செத்து மிதந்தன என்று சொன்னவுடன் திப்பு சுல்தான் சொன்னார், சுற்றுச்சூழல் தான் முக்கியம் என்று சொல்லி அந்த ஆயுத தொழிற்சாலை ஆற்றுக்களை இருந்து அப்புறப்படுத்திய மாபெரும் தலைவன் திப்பு சுல்தான். இன்று அணு உலை வெடித்தால் நமக்கென்ன, எவன் செத்தால் நமக்கென்ன என்று கருதக்கூடிய இந்திய அரசு போல் திப்பு சுல்தான் சிந்திக்கவில்லை. மக்களை சிந்தித்தான், மானுடத்தை மதித்தான், பல்லுயிர் உரிமைகளை ஏற்றுக்கொண்டான். அது மட்டுமா, இன்று மரங்களை நடுங்கள் என்று சொல்கிறார்கள், சுற்றுச்சூழலை காப்போம் என்று சொன்னார்கள் சொல்கிறார்கள். திப்புவின் ஆட்சியில யாராவது தவறு செய்தால் அவர்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? பழம் தரக்கூடிய, நிழல் தரக்கூடிய மரங்களை அவருடைய உயரத்துக்கு அவர் ஐந்தாண்டுகளுக்குள்ளே வளர்க்க வேண்டும் என்று சுற்றுச்சூழலுக்கு உத்தரவிட்ட மாமன்னன் திப்பு சுல்தான். இன்று நாம் சிந்திப்பதை அன்று செயல்படுத்தியவன் திப்பு சுல்தான். அது மட்டுமா, திப்பு சுல்தான் கிறிஸ்தவர்களை கொன்றார், இந்துக்களை கொன்றார் என்று சொல்கிறார்கள். போர் என்று வருகின்ற பொழுது எதிரே இருப்பவன் அப்துல் ரஹ்மானா அருணாச்சலமா என்று பார்க்க முடியாது, எதிரி என்றுதான் பார்க்க முடியும். அப்படிதான் திப்பு சுல்தான் போரை அணுகினார். அவர் எதிர்த்தது யாரை? ஆற்காடு நவாபை எதிர்த்தார், ஹைதராபாத் நிஜாமை எதிர்த்தார். ஹைதராபாத் நிஜாம் யார்? ஐயங்காரா? ஆற்காடு நவாப் யார்? ஐயரா? அவர்களும் முஸ்லிம்கள் தான். ஆனால் அவன் பார்வையிலே ஆங்கிலேயனா இந்த மண்ணின் மைந்தனா என்ற அடிப்படையில் தான் போராட்டங்கள் நடைபெற்றது. அவரை நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்களா? அவருடைய தளபதிகள் தாழ்த்தப்பட்ட மக்கள், அவருடைய தல் தளபதிகள் பழங்குடியின மக்கள். தீரன் சின்னமலை என்ற அந்த கவுண்டர் சமுதாயத்து தலைவனுக்கு ஆயுத உதவி செய்தவன் திப்பு சுல்தான். இன்று தென் மாவட்டங்களிலே தேவர் சமுதாய மக்கள் முஸ்லிம்களை மாமா என்று அழைப்பார்கள். அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? தேவர் சமுதாய மக்கள் மிகவும் மதிக்கக்கூடிய வேலு நாச்சியாருக்கு ஆயுத உதவி செய்து படைகளை அனுப்ப உதவி செய்தவன் திப்பு சுல்தான். வேலு நாச்சியார் என்ன தெரியுமா செய்தார்? ஹைதர் அலியை பார்த்து நீங்கள் என்னுடைய சகோதரன் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தான் மாமா உறவு வந்தது. வரலாறு தெரியாத சில முட்டாள்கள் நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் தான் தப்பு தப்பான தீர்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் சொல்கிறோம், ஒண்டி வீரனை மதிக்கிறோம், வீரன் சுந்தரலிங்கத்தை மதிக்கின்றோம், பூலித்தேவனை மதிக்கின்றோம், மருதநாயகத்தை மதிக்கின்றோம், கட்டபொம்மனை மதிக்கின்றோம், செக்கெடுத்த செம்மல் வஉசியை மதிக்கின்றோம், திருப்பூர் குமரனை மதிக்கின்றோம், காந்தியடிகளை மதிக்கின்றோம், நேதாஜியை மதிக்கின்றோம், அபுல் கலாம் ஆசாத்தை மதிக்கின்றோம். அதே போன்றுதான் திப்பு சுல்தானை விடுதலாக நாங்கள் மதிக்கின்றோம். அவன் கண்டனர்களே. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது காவிரி ஆறு மைசூரிலே ஓடுகிறது. தமிழர்களுக்கு எந்த அநீதியும் செய்யாத மாபெரும் தலைவன் திப்பு சுல்தான். காவிரியின் உரிமையை அவன் தடுக்கவில்லை. ஆனால் அவனுக்கு முன்னால் ஆண்டவர்கள் காவிரியை தடுத்தார்கள். அதனால் தான் ராஜராஜ சோழன் தென் மாவட்ட மக்களை திரட்டிக் கொண்டு படை திரட்டி கன்னடர்களை வீழ்த்தி காவிரியுடைய தடுக்க அணைகளை தடுத்து உடைத்து விட்டு வந்தான். அப்படிப்பட்ட பரந்துபட்ட ஒரு தேசியவாதி. இன்று இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை தப்பு தப்பாக வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் ஈழத்திலே தமிழர்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்தார்கள். ஆனால் அந்த நேரத்திலே நெப்போலியன் ஐரோப்பாவை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நெப்போலியன் என்று சொன்னாலே லண்டன் வீதிகள் நடுங்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. பிரான்சை மையமாக வைத்து மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டியமைத்துக் கொண்டிருந்தான். திப்பு சிந்திக்கிறார். இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே அரண்மனையிலே நூலகத்தை வைத்திருந்த ஒரே மன்னன் திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் யோசிக்கிறார், ஆங்கிலேய பேராதிக்கத்தை ஐரோப்பாவிலே நடுநடுங்க வைத்துக் கொண்டிருப்பவன் நெப்போலியன். உடனடியாக மக்காவின் வழியே மக்காவுக்கு ஹாஜிகள் வந்து சேர்வார்கள். ஐரோப்பாவிலிருந்து வருவார்கள், இந்தியாவிலிருந்து வருவார்கள். இந்தியாவிலிருந்து சென்ற ஹாஜிகளின் கையிலே ஒரு கடிதத்தை கொடுத்து, ஐரோப்பாவிலிருந்து வருவார்கள், அவர்களிடம் இந்த கடிதத்தை கொடுத்து இந்த கடிதம் நெப்போலியனுக்கு போய் சேர வேண்டும் என்று ராஜதந்திரத்தோடு திட்டமிடுகிறார். அந்த கடிதத்திலே திப்பு சுல்தானுடைய வார்த்தைகள் வரலாற்று மதிப்பு மிக்கவை. உங்களுக்கு எதிரி ஆங்கிலேயன், எங்கள் நாட்டுக்கும் எதிரி ஆங்கிலேயன். நீங்கள் ஐரோப்பாவிலே ஆங்கிலேயருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் இந்தியாவிலே ஆங்கிலேயருக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நமக்குள் ராணுவ கூட்டு வேண்டும் என்று அந்த கடிதத்தை அனுப்பி வைக்கிறான் திப்பு சுல்தான். இந்தியாவுடைய முதல் வெளியுறவுத்துறை கொள்கைக்கு அடிக்கல் நட்டவன் திப்பு சுல்தான். இந்த திப்பு சுல்தானை நீங்கள் தேச துரோகியாக சித்தரிக்கிறீர்கள், இந்துக்களுக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிறீர்கள். வரலாற்றிலே ஆதாரத்தை காட்ட முடியுமா? ஒன்றை சொல்கிறோம், திப்புவுடைய அரண்மனைக்கு தூதுக்குழுவை நாம் இங்கிருந்து அனுப்புவோம். இப்போதும் அங்கே ரங்கநாதர் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் என்று நினைக்கின்றேன். அந்த ரங்கநாதர் ஆலயம் இருக்கிறது. திப்புவின் ஆட்சியில அந்த ஆலயத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்த பிராமணர்கள் என்னவெல்லாம் கேட்டார்களோ அதை தன்னுடைய அரண்மனை நிதியிலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த இந்து கோயில் சிறப்பான முறையில் வழிபாடுகள் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்தவன் திப்பு சுல்தான். ஒரு கட்டத்திலே சங்கரமடம் ஒன்று திப்பு சுல்தானுடைய ஆட்சியிலே இருந்தது, சிருங்கேரி சங்கரமடம். அந்த சிருங்கேரி சங்கரமடத்துக்கான கோயில் சிலைகளை மராட்டிய பிராமண மன்னர்கள், புரிந்து கொள்ள வேண்டும், மராட்டிய பிராமண மன்னர்கள் கொள்ளையடித்து சென்று விடுகிறார்கள். சிருங்கேரி மட சங்கராச்சாரியார் யாரிடம் புகார் செய்கிறார்? மன்னர் திப்புவிடம் புகார் செய்கிறார். திப்பு வெகுண்டடைகிறார். என் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்திலே இந்து சிலைகளை திருடிச் சென்ற, கொள்ளையடித்து சென்ற மராட்டிய பிராமணர்களை விடமாட்டேன் என்று சொல்லி போர் தொடுத்து அந்த சிலைகளை மீட்டெடுத்து சிருங்கேரி சங்கரமட சங்கராச்சாரியனை ஒப்படைத்த மன்னன் திப்பு சுல்தான். அவனா இந்து மதத்துக்கு எதிரி? அவனா இந்துக்களை கொண்டிருப்பான்? வரலாறு முழுவதும் பொய்களை சுமந்து கொண்டு அலையக்கூடிய ஒரு கூட்டம் வந்தேரி கூட்டம். கட்டுக்கதைகளை பரப்பி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிளவாட நினைக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீதிமன்றத்திலே நீதிபதிகளே ஒரு சார்பாக பேசக்கூடிய நிலை வந்து கொண்டிருக்கிறது. மாற்றங்கள் வேண்டும்.